திருவாரூரில் ஒலி ஒளி அமைப்பின் உரிமையாளர்கள் நல சங்க கூட்டத்தில் தனிநல வாரியம் அமைப்பது, வங்கிகள் மூலம் கடனுதவி பெற்றுத் தருவது, சங்க உறுப்பினர்களின் குடும்பத்திற்கு பாதுகாப்பு அளிப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவாரூரில் ஒலி ஒளி அமைப்பின் உரிமையாளர்கள் நல சங்கத்தின் முதலாம் ஆண்டு விழா கீழவீதி தனியார் மகாலில் நடைபெற்றது. கௌரவ தலைவர் TSM Muthukumaraswamy வரவேற்புரை ஆற்றினார். திருவாரூர் விஜயபுரம் வர்த்தக சங்க தலைவர் CA Balu, திருமண மண்டப உரிமையாளர்கள் சங்க தலைவர் டாக்டர் செந்தில் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஒலி ஒளி அமைப்பு உரிமையாளர்கள் சங்கத்தின் ஆண்டு விழாவில் முன்னாள் மூத்த உறுப்பினர்களை கௌரவித்து பாராட்டுகள் தெரிவித்ததோடு சங்க உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் சங்கத்திற்கு நலவாரியம் அமைப்பது, வங்கிகள் மூலம் கடனுதவி பெற்றுத் தருவது, சங்க உறுப்பினர்களின் பாதுகாப்பு அளிப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் தலைவர் ஹாஜா அன்வர்தீன், செயலாளர் பாலு என்கின்ற குமாரசாமி, பொருளாளர் செந்தில்குமார் மற்றும் நிர்வாகிகள் என 100க்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
பல கோடி போட்டு மண்டபம் கட்டினா கூட, என்ன கருத்தை சொல்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம்.
நீங்கள் அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி மேலே மேலே முன்னேறத்துக்கு நீங்கள் வழி பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் பக்காவாக பண்ணிட்டு இருக்கீங்க. அமைப்பு சங்கம்னாலுமே அதை பதிவு பண்ணி பதிவு எண்ணே வாங்கிட்டீங்க 56/2023. அது வரைக்கும்.
எப்படி இருந்தாலும் நம்மள்ட்ட பணம் கேட்பாங்க, அது வேற. நம்மள்ட்ட வேலை செய்கிற ஒரு பணியாளர் நம்மளும் நல்லா இருக்கணும், அந்த குடும்பமும் நல்லா இருக்கணும். நம்ம வேணும்னு யாரையும் இது பண்ணுறதில்ல. அதே மாதிரி அவங்களுக்கு முதல்ல அந்த வேலைக்கு அவன் ஒரு நாள் இருந்தாலும் சேஃப்டியை முதல்ல சொல்லிக் கொடுங்க. சேஃப்டியை சொல்லி கொடுத்து அவன் மரம் ஏற விடுங்க, கரண்டில் கை வைக்க சொல்லுங்கள், அது ரொம்ப முக்கியம். இந்த சங்கத்திற்காக திருவாரூர் வர்த்தக சங்கம் என்றும் துணை நிற்கும். ஏன்னா திருவாரூர் விஜயபுரம் வர்த்தக சங்கம் வந்து ஒரு பாரம்பரியம் மிக்க அடுத்த ஆண்டு 70ஆம் ஆண்டை தொடர இருக்கிறது. அதனால் உங்களுக்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைக்க திருவாரூர் வர்த்தக சங்கம் காத்திருக்கிறது என்பதை தெரிவித்து தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.